உங்க போர்ட்ஃபோலியோல இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் சரியா இருக்கா? புதுசா என்ன வாங்கலாம்? இது வரைக்கும் நீங்க பண்ண முதலீடுகளை எப்படி இன்னும் ஒரு பெட்டர் வேல செலுத்தலாம்? அடுத்தது என்ன செய்யலாம்? இப்ப இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்? இப்படி பல கேள்விகள் உங்க மைண்ட்ல வரும். அந்த கேள்விகளுக்கு நான் விடையை தருகிறேன். ஏஎம்ஏ என்ற இந்த ஒரு வசதி மூலமாக இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பர்ல வாங்க, உங்க கேள்விகளை கேளுங்க, நாம பேசுவோம். பெரிய Quantity வாங்க நான் எப்படி பழகினேன், அதுதான் இன்னைக்கு டாபிக். முதல்ல ஒரு இன்வெஸ்டரா இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு இலக்கு இருக்கணும். நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு கோல் இருக்கணும். அது இல்லைன்னா நம்ம அன்றாட ஏதோ லாபம் பண்றதுக்கு ஓடிக்கிட்டு இருப்போம், லாபம் பண்ண மாட்டோம், நஷ்டம் பண்ணிட்டு நம்ம மார்க்கெட் விட்டு வெளியே போயிடுவோம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, ஒரு பெரிய கோல் இருக்கும்போது அதுக்கு ஒரு டிசிப்ளின் நம்ம வர வச்சுப்போம். அந்த டிசிப்ளின் பில்ட் பண்றதுல நம்ம ஃபோக்கஸ் இருக்கும். அந்த டிசிப்ளின் வந்து அந்த பெரிய கோலுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் நம்மளை செய்ய வைக்கும். மாறாக நம்ம அன்றாட மார்க்கெட்ல என்ன பண்ணலாம்னு தேடிக்கிட்டு இருந்தோம்னாக்கா அது நம்மளை போற இடத்துலலாம் கொண்டு போய் விட்டுரும். எல்லா சந்திலையும் போய் நம்ம அடி வாங்கிடுவோம், வடிவேல் மாதிரி. ஸோ அது நடக்காம இருக்கணும்னாக்கா நம்ம அந்த ஃபோக்கஸ் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உள்ள சந்தை சூழல், சோசியல் மீடியா சூழலை பார்க்கும்போது அந்த ஃபோக்கஸ் இம்பார்ட்டன்ட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு உணர்வு வருது. ஏன்னாக்கா முதலீட்டு முடிவுகளை எப்படி பீப்புள் ரீச் பண்றாங்க, அவங்க ஏதாவது எஃபர்ட் எடுக்கிறாங்களா, அவங்க எஃபர்ட் எடுக்கணும்னு அவங்க உணர்றாங்களா, அவங்க எஃபர்ட் எடுத்தும் அந்த எஃபர்ட் போதுமான்னு அவங்க எவாலுவேட் பண்றாங்களா, அவங்க எடுத்த எஃபர்ட்னால அவங்களுக்கு வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமான்னு அவங்களுக்கு முடிவெடுக்கிற டைம்ல ஓரளவாவது தெரியுதா, இல்ல எல்லாம் சும்மா நம்பிக்கை தானா? இந்த கேள்விகள்லாம் கேட்கும்போது பயம் இன்னும் அதிகரிக்குது. ஸ்கேலை அச்சீவ் பண்றது இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு எப்படி லார்ஜ் பொசிஷன்ஸை பில்ட் பண்றது, எப்படி கம்பெனியில ஒரு சிக்னிஃபிகண்ட் ஷேர் ஹோல்டிங்கை வாங்குறது, இது ரெண்டு எனக்கு வந்து முதல்ல இருந்தே இருந்த ஒரு இலக்கு. ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ்ல நான் அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன். இந்த ஒன் லேக் ஷேர் வாங்குறதுங்கிறது நான் ஃபிஃப்த் இயர்லேயே பண்ணியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு ஆக்சுவலா அந்த ஒன் லேக் ஷேர் வாங்குறதுலாம் ஒரு விஷயமே கிடையாது. என்ன ரீசன்னாக்கா, ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜராக குறைஞ்சபட்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு வாங்கினாதான் எங்களுடைய கிளைண்ட்ஸை நாங்கள் சர்வ் பண்ண முடியும். ஒரு ஸ்டாக்ல டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ்க்கு ஒரு ஸ்டாக் வாங்கணும்னா எவ்வளோ Quantity வாங்க வேண்டியிருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க.
அது குறைஞ்சபட்சம். இன்னும் வளர வளர இந்த அமௌண்ட் ஏறிக்கிட்டே போகும்போது நம்ம வாங்க வேண்டிய குவான்டிட்டிஸ் வந்து அதிகமாகிட்டே போகும். அப்போ விளையாட்டெல்லாம் இருக்க முடியாது. சும்மா ஃபிளிப்பண்டா ஜட்ஜ்மெண்ட்லாம் ஃபார்ம் பண்ண முடியாது. மேலோட்டமாக எந்த முடிவும் எடுக்க முடியாது. அவசர போக்கு என்பதை முதலீட்டுக்குள்ள வராம தடுக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இதெல்லாம் வந்து எசென்சியல்ஸ். இதுல இருந்து நம்ம வந்து ஒரு மில்லிமீட்டர் கூட நகர முடியாது, கொஞ்சம் கூட. அந்த இடத்துல நீங்க நின்னீங்கன்னா அந்த இடத்துல தான் நிக்கணும். அப்ப முடிவெடுக்கிறதுங்கிறது உங்களுக்கு ஒரு ஹேபிட், ஒரு பிராக்டிஸ் மாதிரி ஆயிடுது. எப்படி டெய்லி யோகா பண்றீங்களோ அந்த மாதிரி நீங்க டெய்லி டெசிஷன் மேக்கிங் பண்ணியாகணும். அதுக்கான ஒரு மைண்ட் ஸ்டேட் இருக்கணும். ஏன் யோகா சொன்னேன்னா அந்த மைண்ட் ஸ்டேட்ல நீங்க இருக்கணும். You must be very very stable, calm, you cannot react. எந்த கம்பெனி ரிசல்ட்டையும் நீங்க வந்து உள்வாங்கிக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க வந்து ஒரு ஒப்பீனியனே ஃபார்ம் பண்ணணும். ஃபோன் பண்ணி கேட்டெல்லாம் பண்ண முடியாது, ட்வீட்டை படிச்சு பண்ண முடியாது, வீடியோ பார்த்து பண்ண முடியாது, எதையும் பார்க்க முடியாது. நீங்க ஃபுல்லா உள்ள விஷயத்துக்குள்ள ஊறி அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து ஓகே இதான் என் வியூன்னு சொல்லணும். இந்த வியூ நீங்க எழுத்து வடிவத்துல பண்ணணும். You have to write it down in a note. அதான் ரிசல்ட் ரிவ்யூன்னு சொல்றோம். இதெல்லாம் ஒரு இன்வெஸ்டருக்கு ஒரு ஃபவுண்டேஷன். இந்த ஃபவுண்டேஷனை வச்சு தான் நீங்க வளர போறீங்க. வளர்ந்தப்புறம் இந்த ஃபவுண்டேஷன் உங்களால உருவாக்கிக்க முடியாது. இதுல இந்த Quantity வாங்குறதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப நான் ஒரு தனி முதலீட்டாளனாகவோ அல்லது ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜராகவோ Quantity வாங்குறத பத்தி சொன்னேன். இப்ப இன்னொரு Quantity வாங்குறத பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு சோசியல் மீடியால நீங்க ஃபாலோ பண்ற ஒரு பர்சனாலிட்டி ஒரு ஸ்டாக்கை நீங்க வாங்கலாம்னு சொல்றாருன்னு வச்சுப்போம். மறுநாள் காலையில என்ன நடக்குது? Quantity வாங்கப்படுகிறது. உண்மையா இல்லையா? இப்ப இந்த ரெக்கமெண்டேஷன் இன்னைக்கு மாலை வருதுனாக்கா நாளை காலையில Quantity வாங்கப்படுகிறது இல்லையா? அது எப்படி நடக்குதுன்னு கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்க. இந்த ரெக்கமெண்டேஷனுக்கும் அந்த பர்ச்சேஸுக்கும் கேப் வெறும் டுவெல் டு ஃபிஃப்டீன் ஹவர்ஸ் தான். இந்த ஃபிஃப்டீன் ஹவர்ஸ்ல ஏதாவது ப்ரிப்பரேஷன் நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச ப்ரிப்பரேஷன் தான் நடக்குது. அது மட்டும் இல்ல, இந்த ரெக்கமெண்டேஷன் முன்னாடி என்ன ப்ரிப்பரேஷன் நடந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியாது. சோ இந்த மாதிரி ஒரு டிசிஷன் ப்ராசஸ் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில ஒரு பத்தாயிரம் பேர் போய் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன். அன்னைக்கு Quantity வாங்கப்படுகிறது, உதிரியாக எல்லாரும் வாங்குறாங்க, ஆனா வாங்கப்படுறது ஒரு பெரிய Quantity. இந்த Quantity பையிங்ல என்ன டிசிப்ளின் இருக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த பத்தாயிரம் பேரும் ஒருத்தனோட ஒருத்தன் முட்டி மோதிக்கிட்டு தள்ளு முள்ளு மாதிரி போய் அந்த ஸ்டாக்கை வாங்குறான். ஒருவேளை அந்த ஸ்டாக் சில ஆயிரம் மட்டுமே ட்ரேட் ஆகிற கம்பெனியா இருக்கும்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆகும்? நீங்க வாங்கும் போது அது விலை ஏறிடும். விலை ஏறினதுக்கு அப்புறம் நீங்க வாங்குவீங்க.
என்னுடைய அந்த டிசிப்ளின் ப்ராசஸ் அதுல இது சேரவே சேராது. இதுக்குள்ள நாங்க போகவே மாட்டோம். இந்த மாதிரியான பிஹேவியரை முழுவதும் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அடிப்படை கருத்து. அந்த பிலீஃப்ல தான் நான் வளர்ந்துருக்கேன். எல்லாரும் போய் விரட்டுறாங்களா, விட்டுரு, வேடிக்கை பார்ப்போம். இன்னைக்கு உள்ள இந்த சோசியல் மீடியா ஏரியால இதுதான் ஸ்டாண்டர்டா இருக்கு. நான் எதை தவிர்க்கணும், எதுக்குள்ள நம்ம போகக்கூடாது அப்படின்னு நான் சொல்லணும், அதுதான் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க. Quantity வாங்குறதுக்கு மிக தப்பான வழிமுறை தான் இந்த வழிமுறை. நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் இருநூறு ஷேர் தானே வாங்குறேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நோ, நீங்க எல்லாரும் சேர்ந்து எவ்வளவு வாங்குறீங்கன்னு பாருங்க. இந்த இருநூறு ஷேர் வாங்குறதுக்கு நீங்க முந்தின நாள்ல இருந்து அடுத்த நாள் எவ்வளவு எக்ஸ்ட்ரா பிரைஸ் கொடுக்குறீங்கன்னு பாருங்க. ஒருவேளை இன்னைக்கு வேணா நாளைக்கு வாங்குறீங்கன்னா நாளைக்கு இன்னும் எத்தனை பேர் வந்து வாங்குறான்னு பாருங்க. அன்னைக்கு எப்படி நீங்க ஹை பிரைஸ் கொடுத்து வாங்குறீங்கன்னு பாருங்க. இப்படி ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு வாங்குறவங்க எல்லாருமே ரொம்ப அதிக விலை கொடுத்து வாங்குவாங்க. சோ Quantity வாங்கப்படுகிறது, ஆனால் வாங்குறவன் கொஞ்சம் ஷேர் தான் வாங்குறான். ஒவ்வொருத்தரும் தனியாளு, எல்லாரும் சேர்ந்து Quantity வாங்குறாங்க. ரொம்ப ரொம்ப இன்எஃபிஷியன்டா இந்த குவான்டிட்டியை வாங்குறாங்க. இப்ப நான் சொல்ற இன்ஸ்டிடியூஷனல் டிசிப்ளினோட ஒரு ப்ராசஸோட வாங்குறவரோட தான் நீங்களும் இதே மார்க்கெட்ல இந்த மாதிரி ஒரு இன்டிசிப்ளின் வேல Quantity வாங்குறீங்க. கரெக்டா? இப்ப இது ரெண்டுல யார் ஜெயிப்பாங்க, யார் ஹையர் ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னு நீங்களே முடிவு பண்ணீங்க. I leave it to you. So ஒரு சின்ன இன்வெஸ்டரா இருக்கும் போதே நீங்க அந்த டிசிப்ளினை வச்சுக்கிட்டாதான் நீங்க லாபம் பண்ணி ஒரு பெரிய இன்வெஸ்டரா ஆக முடியுங்கிறது தான் கோர் பாயிண்ட். அப்பதான் நீங்க Quantity வாங்குற இடத்துக்கே வருவீங்க. இப்ப நீங்க ஆரம்ப கட்டத்துல இந்த மாதிரி ஒரு இன்எஃபிஷியன்ட் வேல, ஒரு ராங் வேல நீங்க பையிங் பிஹேவியரை கொண்டு வந்தீங்கன்னா நீங்க எப்படி வளருவீங்க? ஃபர்ஸ்ட் எப்படி பெரிய இன்வெஸ்டர் ஆவீங்க, எப்படி அந்த இடத்துக்கு வருவீங்க? Quantity வாங்குற இடத்துக்கு நீங்க வரவே மாட்டீங்க. அதுதான் உண்மை. என்ன இப்படி உடைச்சி சொல்றேன்னு நினைக்காதீங்க, இதுதான் ரியாலிட்டி. இதை புரிஞ்சுக்கலன்னா இன்வெஸ்டரா இருக்கவே முடியாது. இந்த ரியாலிட்டியை மறைச்சி என்னாலையும் ஜாலியா ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டு இதை வாங்க அதை விடுன்னு சொல்லிட்டு போறது ரொம்ப சுலபமானது. ஆனா அது வந்து யாருக்குமே நெடுங்காலத்துல பயனளிக்காது என்பதை தெரிந்ததனால் தான் நான் அதை தவிர்க்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்ன்றது எனக்கு தெரியும். இன்னைக்கு ஈவினிங் ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணா நாளை காத்தால எல்லாரும் அதிக விலை கொடுத்து வாங்க போறீங்க, நாளானி காத்தால அதை விட அதிக விலை கொடுத்து வாங்க போறீங்க, மூணாம் நாள் அதை விட அதிக விலை கொடுத்து வாங்க போறீங்க. இதுதான் வந்து பையிங் ப்ராசஸ். இதுல Quantity வாங்கப்படுகிறது. இதுல முதல் நாள் வாங்கினா மூணாவது நாள் தான் ரொம்ப புத்திசாலி ப்ராஃபிட் பண்ணிட்டோன்னு வேற நினைச்சுக்கிறான். இது ப்ராஃபிட்டா? இது இம்பாக்ட் காஸ்ட். இப்ப நான் என்ன சொல்றேன், மூணு நாளும் நான் ஐடென்டிஃபை பண்ணிட்டேன் ஒரு ஸ்டாக்கை Quantity வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். மூணு நாளும் கிட்டத்தட்ட ஒரே விலையிலேயே ஒரு மைனர் வேரியேஷனோட அதை வாங்கணும்னு நினைக்கிறேன். அந்த மொத்த Quantity இந்த மாதிரி நூறு பேர் ஆயிரம் பேர் வாங்குற Quantity நாங்க வந்து இன்ஸ்டிடியூஷனலாவோ தனிநபராவோ இந்த குவான்டிட்டியை டிசிப்ளினோட வாங்கி ஆகணும்.
அப்போ அந்த பிரைஸ் வாலட்டிலிட்டியை எப்படி மினிமைஸ் பண்றதுன்னு தான் நாங்க பார்ப்போம். அப்பதான் அந்த பையிங் ப்ராசஸ் எஃபிஷியண்டா இருக்கும். இது நூறு ஷேர் வாங்கின நாள்ல இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு டிசிப்ளின் இன்னை வரைக்கும் மெயின்டைன் பண்றோம். என்னை சார்ந்தவங்க அத்தனை பேர் எவனுமே அதிக விலை கொடுத்து வாங்கினா அன்னைக்கு அவன் தொலைஞ்சான். சோ இந்த டிசிப்ளின் வந்து Quantity வாங்கும் போதும் இருக்கணும், சின்ன Quantity வாங்கும் போதும் இருக்கணும், பெரிய Quantity வாங்கும் போதும் இருக்கணும், எல்லா நேரங்களையும் இருக்கணும். அப்பதான் நீங்க ஒரு இன்வெஸ்டரா வளர முடியும். வளர்ந்தா அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணுமோ அதை நீங்க செய்வீங்க. சோ நான் வளர்ந்தப்புறம் பண்றேன்னு சொல்றது லாஜிக் கிடையாது. You have to do it from day one. அப்பதான் நீங்க ஒரு பெரிய இன்வெஸ்டரா வரும்போது உங்களால லட்ச ஷேரை எஃபிஷியண்டா வாங்க முடியும். லட்சம் ஷேரை நீங்க இன்னெஃபிஷியண்டா வாங்குனீங்கன்னாக்கா நிச்சயமா அதுல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபமும் பயனும் கிடைக்காது. சில நேரங்கள் அந்த ஷேரே கிடைக்காம போயிடும். ஏன்னா மத்தவங்களும் உங்களை மாதிரி பிஹேவ் பண்ணா தள்ளு முள்ளுல எல்லாரும் ஒத்த மேல ஒத்த மிதிச்சுக்கிட்டு வேற எவனோ ஒருத்தன் தட்டிட்டு போயிடுவான் ஹையஸ்ட் பிரைஸ்ல. இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ல நடக்கணுமான்ற கொஸ்டினை நீங்க தான் கேட்டுக்கணும். சோ நம்ம இருநூறு ஷேர் தானே வாங்குறோம், அதிக விலை கொடுத்து வாங்கிடலாம்னு நினைக்கிறது ஓவர் சிம்பிளிபிகேஷன். உங்களை மாதிரி பத்தாயிரம் பேர் சேர்ந்து வாங்கும்போது எல்லாருமே அதிக விலை கொடுத்து வாங்குவீங்கன்றதுதான் கலை யதார்த்தம். இருந்தாலும் நீங்க அந்த டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணி ஒழுங்கா ஒரு பயரா இருந்தீங்கன்னா ஸ்டாக்ஸ்ல நிச்சயமா ஒரு நாள் நல்லா ப்ராஃபிட் பண்ணி நீங்க Quantity வாங்குற இடத்துக்கு வருவீங்கன்னு நான் உறுதியா சொல்லுவேன். So there is an upside. இவ்வளவு நெகட்டிவ் விஷயங்கள் இருந்தாலும் அதை நீங்க தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அந்த நல்ல விஷயத்தை நோக்கி எப்படி ஒருத்தர் பயணிப்பது என்பதுதான் ஒருத்தருடைய வளர்ச்சி. அதுதான் முதலீட்டு வளர்ச்சி, லாபம் இல்லை. சோ அந்த ப்ராசஸ் தான் உங்களுடைய growth. அந்த ப்ராசஸ்ல நீங்க எப்படி எவால்வ் ஆறீங்கன்றதுதான் உங்களுடைய ஃபியூச்சர். அந்த ஃபியூச்சரை நோக்கி நீங்க சரியான லேர்னிங்ஸோட நீங்க டிராவல் பண்ணலன்னா நிச்சயமா நீங்க ராங் ஜேர்னில இருக்கீங்கன்றதுதான் என்னுடைய simple point of view. So இந்த ராங் ஜேர்னிஸ் எல்லாம் தவிர்த்து பையிங் டிசிப்ளினை வரவழைச்சு Quantity வாங்குறதையும் பயிற்சி பண்ணிக்கிட்டீங்கன்னாக்கா நாளைக்கு நீங்க வளரும் போது அந்த வளர்ச்சியை உங்களால ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியும். நான் பார்த்த வரைக்கும் டூ லேக் த்ரீ லேக் கூட மார்க்கெட்டுக்கு வந்தவங்க இன்னைக்கு டென் லேக்ஸ் போர்ட்ஃபோலியோ வந்த உடனே தடுமாறுறாங்க. ஏங்க மூணு மடங்கு லாபம் பண்ணிருக்கீங்க, அப்புறம் ஏன் இப்ப தடுமாறுறீங்கன்னு பார்த்தா ப்ராசஸே இல்லாம வளர்ந்துட்டீங்க. ஏதோ ஒரு ஸ்டாக் எக்கச்சக்கமா வாங்கி அந்த ஸ்டாக் ஒரு நல்ல விலை வளர்ச்சியை கண்டதுனால அதுல நிறைய பணம் பண்ணிட்டீங்க. பட் அடுத்தது அதை எப்படி இன்னொரு இடத்துல போய் பண்றதுங்கிறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான லேர்னிங்ஸும் இல்லை, டெம்ப்ளேட்டும் இல்லை. இது எப்படின்னா ஒரு காட்டுக்குள்ள வேகமா போயிட்டு நல்ல ஃபாஸ்டா நிறைய விஷயங்களை கடந்து போயிட்டீங்க. ஒரு ஸ்ட்ரீமை கடந்துட்டீங்க, நிறைய அனிமல்ஸை கடந்துட்டீங்க, எல்லாத்தையும் கடந்துட்டீங்க, காட்டு உள்ள நல்லா போயிட்டீங்க. கடைசியில போயிட்டு அங்க புலி தெரியுது. புலி எதிர்க்க நிற்கும் போது இவ்வளவு தூரம் கடந்து வந்தவங்களுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த மார்க்கெட்ல எல்லாருமே இன்னைக்கு புலியை பார்க்க போறோம்.
புலியை பார்க்கும்போது என்ன பண்ணணுங்கிறதுக்கு நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணலன்னா என்ன நடக்கும்ன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ வளர்ச்சி என்பது இதுதான். உங்களை வந்து இன்னொரு பெரிய சேலஞ்சு முன்னாடி கொண்டு போய் நிறுத்துறது தான் இன்வெஸ்டிங்ல வளர்ச்சி. நீங்க வளர்ந்துட்டா அதுக்கு மேல உங்களுக்கு சேலஞ்ச் இல்லைன்னு நினைக்காதீங்க, அது தவறான புரிதல். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ல வளர வளர ஒவ்வொரு பாயிண்ட்லயும் உங்களுக்கு சேலஞ்ச் வந்துகிட்டே இருக்கும். நீங்க இன்னும் பெரிய டிசிஷன் எடுக்க வேண்டியிருக்கும், இன்னும் வால்யூம் வாங்க வேண்டியிருக்கும், இன்னும் நிறைய ரிசர்ச் பண்ண வேண்டியிருக்கும், இன்னும் எஃபிஷியண்டா இருக்க வேண்டியிருக்கும், இன்னும் நிறைய விஷயங்களை தவறுகளை தவிர்க்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். You cannot afford mistakes. இது எல்லாம் வரும். இது எல்லாம் வந்து நீங்க Quantity வாங்கணும். அந்த இடத்துக்கு ஒரு இன்வெஸ்டர் வரணும். வந்த அப்புறம் அந்த இடத்துல நிலைச்சு நிக்கணும், அங்கிருந்து ஸ்லிப் ஆகக்கூடாது. அதெல்லாம் பண்ணீங்கன்னாக்கா அந்த இடத்துல இருந்து மேலும் வளரணும். இதை நோக்கித்தான் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியும், எந்தும் உங்களுதும் உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறவங்களுதும் டிப்பு கொடுக்குறவங்க அத்தனை பேருக்கும் இதான் ஜேர்னி. இந்த ஜேர்னில யார் எப்படி பண்றாங்கன்னு நம்ம கவனிக்கிறது கூட இல்லை. அதுதான் இதுல வருந்தத்தக்க ஒரு விஷயம். மற்றவங்களை விட்டுருங்க, அட்லீஸ்ட் உங்களுடைய பயணம் எப்படி போகுதுன்னா நீங்க க்ளோஸா அப்சர்வ் பண்ணுங்க, க்ளோஸா அனலைஸ் பண்ணுங்க, உள்வாங்கிக்கங்க. அந்த இன்டர்னலைசேஷனை இம்ப்ரூவ்மெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுங்க. இம்ப்ரூவ் பண்ணி ஒரு பெட்டர் ப்ராசஸை கொண்டு வாங்க. அந்த ப்ராசஸ் மூலமா Quantity வாங்குங்க. அந்த Quantity மூலமாக பெரிய Quantity எப்படி வாங்குறதுன்னு பழக்கப்படுங்க, வளருங்க, முதலீட்டில் வெற்றி காணுங்கள். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.